வணக்கம் வணக்கம். ஒவ்வொரு வருஷமும் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறவங்க, பழனி கோயிலுக்கு போகிறவங்க, அதே மாதிரி திருச்செந்தூருக்கு போகிறவங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலுக்கும் நடைப்பயணமாக ஐம்பது கிலோமீட்டர்லேருந்து நூற்றம்பது இரநூறு கிலோமீட்டர் வரைக்கும் வருஷ வருஷம் நடந்து போவாங்க. அப்போ கோயிலுக்கு போகிற வழியில் இன்றைக்கி மேக்ஸிமம் பொருளாதாரத்தில் மேக்ஸிமம் குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரரூவா குறையாமல் வரும். சரி, இந்த வருஷம் வறுமையில் ரொம்ப கொடூரமான வறுமையில் இருக்கமே, நம்ம என்ன செய்கிறது, இந்த சாமிக்கே தெரியும் நம்ம நிலைமை அப்படின்னு நம்ம ஒரு வருஷம் போகாமல் விட்டோம்னா என்ன ஆகும்? அந்த வருஷம் சம்பந்தமே இல்லாமல் வராத கஷ்டம் பூரா வரும். அப்புறம் மறு வருஷம் என்ன செய்வான், ஆத்தாடி நம்ம போகலைன்னா நம்மளுக்கு மேற்கூட்டு கஷ்டம் வரும் அப்படின்னு யார்கிட்டயாவது வட்டிக்கு வாங்கினாலும் போவோம். வீடு நிறையா பணத்தை வைக்க இடம் இல்லாமல் வச்சுருப்பாங்க, கொழுப்படுத்து போயிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு கஷ்டமும் வராது. கோயிலுக்கு போக மாட்டேன், எச்சு கையால் காக்க வரட்ட மாட்டேன், அறுத்துக்கிட்டு நின்றாலும் அறுத்த ஒரு பத்து பைசா ஒரு உதவி செய்ய மாட்டாங்க, ஒரு கடனாக கூட கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு சேர்ந்து செல்வம் சேர்ந்துக்கிட்டே வரும். ஆனால் தெய்வமே கதிங்கிறவங்களுக்கு ஒரு வருஷம் இந்த தெய்வத்தினுடைய போய் இப்போ ஒரு குலதெய்வமோ இப்போ ஏதோ ஒரு கோயிலுக்கு வருஷம் வருஷம் போகிறவங்க போகாமல் இருந்துட்டா அவ்வளோதான். எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி அதாவது கிரகங்க ப கிரக பலன்கள் வந்து நம்மளை கொஞ்சம் தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா நம்மளுடைய நட்சத்திரம் நோட் பண்ணிக்கிறீங்க, முக்கியமானது உயிர் நாடி. நம்ம நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரம் நம்மளுக்கு என்ன செய்யும், இன்னைக்கு காலண்டரில் என்ன நடக்குது, இன்னைக்கு என்ன நட்சத்திரம் நடக்குது, நம்ம பிறந்த நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு உள்ள நட்சத்திரம் நல்லது செய்யுமா கெடுதல் செய்யுமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் தயார் பண்ணியிருக்கேன் இந்த மாதிரி ஒரு இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வி, அதாவது இப்போ எதுக்கெடுத்தாலும் தோல்வி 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 தோல்விங்கிறது மேக்சிமம் சவால் விட்டு சொல்கிறேன், கண்டிப்பாக ஒரு ஐம்பது பர்சன்ட் குறையும். காரணம், உங்களுக்கு இன்னைக்கு இது நடக்குது, இன்னைக்கு வந்து போனால் ஒரு காரியம் ஜெயிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிப்பிய. அதே மாதிரி இன்றைக்கி போனால் போகிற காரியம் நடக்காது. இப்போ உதாரணத்துக்கு சந்திராசிரமம் அப்படின்னா சந்திராசிரமத்தை இன்னைக்கு போக மாட்டிய. இந்த டிவியில் சந்திராசிரமத்தை மட்டும்தான் சொல்லுவாங்க, மற்ற நாள் எல்லா நாளும் இனிய நாளும் சொல்லுவாங்க. ஆனால் போகிற அன்னைக்கு தான் விபத்தில் கலந்து அடிபட்டு காலுகையை உடச்சிக்கிட்டு வருவீங்க. அப்போ இந்த விபத்து இதெல்லாம் முன்கூட்டியே தெரியறதுக்காக இந்த ஒரு சாப்டர் உருவாக்கியிருக்கேன். இந்த விபத்து அப்படின்னா இந்த விபத்தை குறைக்கிறதுக்கு என்ன செய்யணும், இப்போ நன்மை அதிகரிக்கணும்னா அதுக்கு என்ன செய்யணும், இந்த மாதிரி வழியெல்லாம் இந்த மாதிரி சாப்டரில் நான் சொல்லியிருக்கேன்.
அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து இப்போ மிருகசீரிட நட்சத்திரத்துக்காரர்களுக்கு எந்த அதாவது எந்த சித்தர்களை எந்த இது செஞ்சால் கொஞ்சம் மேல் நோக்கி வர முடியுங்கிறதுக்கு ஒரு இது சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க, எழுதிக்கிறேங்க. இந்த மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு நான் ஏற்கனவே பிரம்ம ரகசியம் வருமுன் தெரிவதுங்கிற தலைப்பில் நான் சொல்லியிருக்கேன். அதையும் முடிஞ்சால் உட்காந்து ரெண்டு நாள் மூணு நாள் உட்காந்து எழுதிக்கிட்டே இருங்க. எழுத முடியலையா என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இதை இப்போ அனுப்பி விட்றேன். சரியா? இப்போ நோட் பண்ணிக்கிறேங்க. மிருகசீரிடம் இவங்க வந்து எண்கண் ஆதிநாராயண பெருமாளை வணங்கணும். கருங்காலி மரம் நல்லா பாருங்கள். இந்த கருங்காலி மரம் உங்கள் வீடுகள் இன்றைக்கி வந்து இந்த கிரா டவுனில் இருந்து குடியிருக்கிறவங்கெல்லாம் மரங்கள் போய் எங்கே மாடி வீட்டில் குடியிருக்கிறவங்க வளர்க்க முடியும்? ஸோ அப்போ ஆலயங்களில் இப்போ கிரா டவுனில் உள்ள ஆலயங்களில் நீங்கள் அதுவும் பண்ண முடியாது. அப்போ கொஞ்சம் கிராமத்தை டவுனை அனுசரித்து கிராமத்தில் இருக்க ஆலயங்களில் கருங்காலி மரத்தை நீங்கள் கொண்டு போய் வச்சு அந்த கருங்காலி மரத்தை வச்சா வச்ச உடனே வளர்ந்துருமா? வளராது. அது வளர்கிறதுக்கு என்ன செய்கிறீங்க? அப்போக்கப்போ அட மாதத்துக்கு ஒரு தடவை அங்கே உள்ள கோயில்களில் வேலை பார்க்குற தோட்டத்தில் பராமரிக்கிறவங்க இவங்கள்ட்ட ஏதாவது ஒரு டீச்சளவுக்கு நீங்கள் ஒரு கொடுத்தீங்கன்னா அவங்க அதை பார்த்துக்க பராமரிச்சுக்கிட்டாங்கன்னா அந்த கருங்காலி மரம் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையினுடைய பொருளாதார நிலைமை கண்டிப்பாக உயரும். சரியா? அதே மாதிரி நீங்கள் என்ன செய்றீங்க, ஸ்க்ரீன் அதாவது இப்போ உங்கள் வீட்டில் வந்து மானுடைய தலை மானுடைய தலையை ஃபோட்டோவில் நீங்கள் எடுத்து வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி தேங்காயில் வந்து மூணு கன்று இருக்கு. அந்த மூணு கன்று இருக்கிற மாதிரி உள்ள தேங்காயை மேலே உள்ள அந்த குடும்பியை பிச்சுட்டு அதை நீங்கள் பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த வைப்ரேஷனும் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய சித்தர் யார் அப்படின்னா பாம்பாட்டி சித்தர். இவருடைய ஜீவசமாதி தென்காசியில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் தென்காசியில் இருக்கா இல்லை கோயம்புத்தூருக்கும் பக்கத்தில் உள்ள கோயம்புத்தூரில் பக்கத்தில் அவருக்கு இருக்கு அந்த மலை, அதாவது மருதமலையில் இருக்கான்னு தெரியலை. பட் நல்லா டீப்பாக விசாரிச்சுக்கிறீங்க. ஆனால் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் தென்காசியில தான் அவருக்கு அந்த ஆலயத்தில் ஜீவசமாதி இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். இந்த இது எப்படி நீங்கள் டெய்லி போய் அங்கேயே குடியிருக்க போறீங்க? அதாவது நம்ம உங்களுடைய நோக்கம் என்ன? பாம்பாட்டி சித்தர் உங்களை வழி நடத்தக்கூடிய ஆற்றல் படைத்தவர். அந்த பாம்பாட்டி சித்தரை நீங்கள் பையில வச்சுக்கிட்டீங்கன்னா யார்? மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாம்பாட்டி சித்தரை நீங்கள் உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டீங்களா இல்லை ஸ்க்ரீன் சேவராக வச்சுக்கிட்டீங்களா உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்கள் குறைக்கிறதுக்கு அவர் கொஞ்சம் உதவி செய்வார். அப்போ இந்த நட்சத்திரத்துக்காரங்க அவரை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா வராது, அள்ளி அள்ளி கொடுக்கலைனாலும் நம்மள்ட்ட இருந்து பறிச்சுக்கிட்டு போகாமல் பறிச்சுக்கிட்டு போகாமல் இவர் கொஞ்சம் காப்பாற்றுவார். ஸோ இவரை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.